தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، أحمد الله تعالى أولا متواضعا كما أمر، والصلاة والسلام على نبيه المعتبر وعلى آله وأصحابه أفضل البشر، ما بعد. قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يخشى الله من عباده العلماء. قال النبي صلى الله عليه وسلم: علماء أمتي كأنبياء بني إسرائيل، أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحي الدين عبد القادر جيلاني شيخا ومرشدا. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال سبحانك لا علم لنا إلا ما علمتنا ولا معرفة إلا ما ألهمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. Korattur Masjid Noor பள்ளிவாசலில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஐம்பெரும் விழாக்களில் மிக முக்கியமான நிகழ்வாக, ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கிற உலமாக்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கிற தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வை மிக அருமையாக நேர்த்தியாக ஏற்பாடு செய்து உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற இஹ்லாசான அந்த எண்ணத்திலே இதை செய்து கொண்டிருக்கிற பல்வேறு சேவைகளை களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய இமாம் அருமை சகோதரர் மன்சூர் சிராஜி ஹசரத் அவர்களே, கிராத் ஓதிய கீதம் இசைத்த உலமாக்களே, இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களே, எனக்கு முன்னாலே இருக்கிற என்னுடைய உலமா சகோதரர்களே, நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹு அவனுடைய பேரன்பையும் பெரும் கருணையையும் அல்லாஹு வற்றாமல் தந்தருள் புரிவானாக.
இங்கே எப்படி நாம் ஒன்று கூடியிருக்கிறோமோ அதுபோல நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சுவனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு தங்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் தந்தருள் புரிவானாக. சங்கைக்குரிய உலமாக்களே, சமுதாய பெரியோர்களே, எனக்கு முன்னாலே நான் பார்ப்பது முழுக்க முழுக்க உலமாக்களை பார்க்கிறேன். நான் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. நான் பேசக்கூடிய அத்தனை வார்த்தைகளையும் அத்தனை செய்திகளையும் உள்வாங்கி உள்ளத்திற்குள்ளாக வைத்திருக்கிற உலமாக்கள் தான் முன்னால் இருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் போதிக்கிற ஆசான்கள் எனக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். அதனாலே மிகச் சுருக்கமாக அழைத்ததின் பேரில் ஒரு சில வார்த்தைகளோடு நான் நிறைவு செய்கிறேன். பொதுவாக வாழ்த்துவது என்பது பெருமானாரின் சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை அவரவர்களுடைய திறமைக்கு ஏற்ப, அவரவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப வாழ்த்தி இருக்கிறார்கள். அது துவாவாக, வாழ்த்து செய்தியாக, இப்படி நிறைய இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பொறுமை என்கிற நிலையிலே வாழ்த்தினார்கள். உமர் ரலியல்லாஹுவை ஃபாரூக் என்று வாழ்த்தினார்கள். உஸ்மானே கனி என்று வாழ்த்தினார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹுவை பற்றி சொல்லுகிற பொழுது, அந்த மின்னி பி மன்சிலா, என்னுடைய இடத்துல நீங்க பி மன்சிலத்தி ஹாரூன வ மூசா என்று, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்களோ அந்த அந்தஸ்துல நீங்க என்கிட்ட இருக்கிறீங்க. ஆனாலும் எனக்கு பின்னால நபி கிடையாது, அந்த இடத்துக்கு வந்துடவும் கூடாது, எனக்கு பின்னால நபி கிடையாது, ஆனாலும் அந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்று அலிநாயகத்தை வாழ்த்தி சொன்ன வார்த்தைகள். அதுபோல நிறைய சஹாபிகளை பெருமானார் வாழ்த்திய செய்திகளை எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். நடமாடும் ஷஹீதை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் தல்ஹத் இப்னு உபைதுல்லாவை பார்த்து கொள்ளுங்கள். இப்படி எல்லாமே பெருமானார் நமக்கு வாழ்த்தி, நமக்கு வாழ்த்துறது அப்படிங்கிறத ஒரு சுன்னத்தாக நமக்கு முன்னாலே நமக்கு தந்திருக்கிறார். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த உலமாக்களை வாழ்த்தி கண்ணியப்படுத்தக்கூடிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மீலாது விழாக்கள் என்பது பெருமானாரை பற்றி பேசக்கூடிய வாழ்க்கையை, வரலாறை சொல்லித்தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். ஒரு கட்டத்தில் அது கந்தூரி விழாக்களாக மாறியது.
பிறகு சமய நல்லிணக்க விழாக்களாக மாறியது, உதவி செய்யக்கூடிய விழாக்களாக மாறியது. முதன் முதலாக உலமாக்களை கண்ணியம் செய்யக்கூடிய விழாவாக இந்த விழா இன்றைக்கு மாறியிருக்கிறது. இந்த சிறப்பிற்கும் பெருமைக்கும் இந்த பள்ளியினுடைய நிர்வாகமும் இதை முன்னெடுத்து சென்றிருக்கிற இந்த இமாமும் தான். அல்லாஹ் இவர்களுக்கு நிறைய பரக்கத்து செய்வானாக, இவர்களுடைய எண்ணத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. வாழ்த்துகிறவர்கள் அவர்கள் அதைவிட பெரும் வாழ்த்திற்கு சொந்தக்காரர்களாக மாறுகிறார்கள். அந்த பெருவாழ்த்துக்கு சொந்தக்காரர்களாக இவர்களை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, கண்ணியம் செய்வது அப்படிங்கிறது, கண்ணியத்தை நாம் எப்பொழுதெல்லாம் வைத்திருக்கிறோமோ அப்பொழுது வரைக்கும் அந்த கண்ணியவான்களும் கண்ணியமான பொருள்களும் இருந்து கொண்டே இருக்கும். எப்போ கண்ணியம் குறையுதோ அது இல்லாம போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தையில் சொல்வதானால், குர்ஆனுக்கான மரியாதையை கண்ணியத்தை தரும் காலமெல்லாம் இந்த குர்ஆன் இருக்கும். எப்பொழுது இந்த குர்ஆனுடைய கண்ணியம் குறைக்கப்படுகிறதோ, ஒரு இரவுல குர்ஆனுடைய அந்த வார்த்தைகள் இல்லாமல் போய்விடும். உள்ளத்துல குர்ஆன் இருக்காது. ஒரே ஒரு இரவுல தான். எந்திரிச்சு காலையில பார்த்தா அதுல எழுத்து இருக்காது. எந்த ஹாஃபிஸுடைய உள்ளத்திலும் அந்த குர்ஆனுடைய வாசகங்கள், வார்த்தைகள், வசனங்கள் இருக்காது. அது கண்ணியம் குறைக்கப்படுகிற பொழுது, இல்லாமலாக்கப்படுகிற பொழுது அது உயர்த்தப்பட்டு விடும். பெருமானார் சொன்னார்கள், காபா இருக்கிறதுக்குள்ள ஹஜ்ஜி செஞ்சிருங்கன்னாங்க. காபாவிற்கான கண்ணியம் எப்பொழுது குறைக்கப்படுகிறதோ அப்பொழுது காபா இல்லாமல் போய்விடும். அதனால் அதுக்குள்ள ஹஜ்ஜி செஞ்சிருங்கன்னு சொன்னாங்க. அதுபோலதான் எப்பொழுது உலமாக்களுடைய கண்ணியம் குறைகிறதோ, உலமாக்கள் அல்லாஹ் உயர்ந்த இடத்துல வச்சிருக்கான், அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, முன்னால் இருக்கிற எல்லா உலமாக்களுக்கும் இருக்கிறது. இந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ளுகிறோமே தவிர நம்ம ரொம்ப கீழே இறங்கிட்டோங்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப கண்ணியமானதாக அல்லாஹு தாலா வைத்திருக்கான். வரலாற்றில் எங்காவது ஒரு ஆலிம் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற வரலாறு உண்டா? கடனால், வறுமையினால் அல்லது வேறு பிரச்சனைகளால் ஒரு ஆலிம் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற செய்தி எங்காவது இருக்கிறதா? அல்லது வேறு ஏதாவது இருக்கிறதானா? எந்த இடத்துலையும் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் அவரவர்களுக்கான தேவையை, கண்ணியத்தை, அந்த தரஜாவை அல்லாஹ் உலமாக்களுக்கு தந்திருக்கிறான். அந்த கண்ணியத்தோடு தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் இந்த கண்ணியத்தோடு அல்லாஹ் வச்சிருக்கிறான்ல, இதை கண்ணியப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு சமூகத்திற்கு இருக்கிறது. அந்த கண்ணியத்தை அவர்கள் தருகிற காலமெல்லாம் இந்த உலமாக்களும் அவர்கள் கற்றிருக்கிற கல்வியும் இருக்கும். இல்லைன்னா அதுவும் உயர்த்தப்படுகிற ஒரு சூழல் ஏற்பட்டு விடலாம் என்கிற அந்த எச்சரிக்கை செய்தியையோ நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே உலமாக்கள் தன்னலமற்ற சேவைகளை செய்கிறார்கள். நான் ஒரு செய்தி சொல்லி நான் முடிக்கிறேன். அல்லாஹு தாலா 3 பேர் அல்லாஹ்வுக்கு முன்னால வருவாங்க. ஒருத்தர் ஆபித், இன்னொருத்தர் அக்னியா பணக்காரர், உலமா, ஆலிம். 3 பேர் வருவாங்க. முதல்ல யார் சொர்க்கம் போவா அப்படின்னா, அல்லாஹ் முதல்ல ஆபித வணக்கசாலியை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்.
ரெண்டாவது அகனியா என்று சொல்லக்கூடிய இந்த வசதி படைத்தவர், அவர் சதக்காவினால் ஜக்காத்தினால் அவர் தர்மம் கொடுத்ததுனால ரெண்டாவது அவர் சொர்க்கம் போயிடுவார். மூணாவது ஆலிம். இந்த ஆலிம் அல்லாட்ட சொல்வாராம், நான் சொன்னதுனால தான் அவர் வணங்கினார், நான் சொன்னதுனால தான் அவர் சதக்கா கொடுத்தார், நான் வணக்க வழிபாடுகளை கற்றுக் கொடுத்ததால் சொன்னதால் அவர் வணக்கம் செய்கிறார், அதனால அவருக்கு அந்த அந்தஸ்து கிடைச்சது, நான் சொன்னதால் அவர் சதக்கா தான தர்மம் எல்லாம் கொடுத்தாரு. அப்படி அப்ப நான் தானே முதல்ல போகணும், எனக்கு முன்னால் அவங்க ரெண்டு பேரும் போறாங்களேன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வானா, அவர்களெல்லாம் ஒரு ஆபிது போறாருன்னா அவர் மட்டும் தனிச்சு போறார், ஒரு வணக்கசாலி போறாருன்னா அவர் தனித்தவராக போகிறார், ஒரு கொடைவள்ளல் தர்மம் செய்தவர் போகிறார் என்றால் அவர் தனித்தவராக போகிறார். ஆலிமை பார்த்து அல்லாஹ் சொல்வாராம், நீ தனித்தவனாக போகக்கூடாது, உன்னோடு ஒரு பெரும் கூட்டத்தை நீ சேர்த்து கொண்டு போக வேண்டும், அதனால்தான் உன்னை நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் இப்படி சொன்னதாக ஒரு செய்தி ஹதீஸிலே நமக்கு இருக்கிறது. இந்த சிறப்புக்கு அந்தஸ்திற்கு அல்லாஹ் இந்த உலமாக்களை வைத்திருக்கிறான் என்பது அந்த இடத்தில் அந்த ஒரு நிலையில அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்பதில் அது பெருமைக்குரிய விஷயம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்ததற்கு நாம் அல்லாஹ்விற்கு நாம் கோடான கோடி நன்றி செலுத்தினாலும் அது ஈடாக முடியாது. இப்படிப்பட்ட உலமாக்களை இந்த நிர்வாகமும் இந்த இமாமும் சேர்ந்து இந்த வாழ்த்து சொல்லியிருப்பது என்பது, கண்ணியப்படுத்திருப்பது என்பது உள்ளபடியே அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அல்லாஹ் இவர்களுடைய சேவைகளை கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்தில், இவர்களுடைய ஆயுளில், இவருடைய குடும்பங்களில் நிறைவான பரக்கத்துகளை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக என்கிற துவாவோடு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.